சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் தவெகவோட ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறதா நமக்கு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது எப்படிங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெயலலிதாவோட மறைவுக்கு பின்னாடி அமமுக அப்படின்னு ஒரு கட்சியை ttv dhinakaran அவர்கள் தொடங்கினார். எடப்பாடி பழனிசாமி கையிலிருந்து அதிமுகவை மீட்கிறதா என்னுடைய இலக்கு அப்படின்னு வெளிப்படையாவே அறிவிச்சார். மேலும் அமமுகவுக்கு தன்னை பொதுச் செயலாளராகவும் sasikla அவர்களை தலைவராகவும் பிரகடனப்படுத்தினார். ஆனா சிறையிலிருந்து வெளிவந்த sasikla அவர்கள் அமமுகவில் கடைசி வரலும் இணையல. இதற்கிடையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமமுக எஸ்டிபிஐ கட்சிகள் ஒன்றாக இணைஞ்சு போட்டியிட்டது. அமமுக கூட்டணி அந்த தேர்தலில் வெற்றி பெறல அப்படின்னாலும் அதிமுகவோட அவர்கள் இணைஞ்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்பட்டது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக இணைந்து போட்டியிட்ட போது அமமுக கட்சி அந்த கூட்டணியில இணையல. ஆனா அந்த தேர்தலில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று அதிமுக தோக்கிறதுக்கும் ஒரு முக்கிய காரணமா இருந்தாரு. இதனால அமமுகவும் கண்டிப்பா அடுத்த தேர்தலை இணைச்சிக்கணும் அப்படின்னு பாஜக தலைவர்கள் வெளிப்படையாவே பேச தொடங்கினாங்க. இதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில அமமுகவும் இணையும் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனா சில காரணங்களுக்காக அதிமுக பாஜக கூட்டணியை அந்த தேர்தலில் ஒரு பிளவை சந்திச்சது. அதுக்கப்புறம் தான் அமமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைஞ்சது. அந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக, பாஜக, அமமுக மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னு ஒரு பெரும் கூட்டமே இருந்தாலும் ஒரு மைனஸை தான் சந்திச்சதுன்னு சொல்லணும். ஆனா முக்கியமான கட்சி அதிமுக இல்லாததுனால ரெண்டு கூட்டணியுமே எந்த தொகுதியிலுமே வெற்றி பெறல. இதனால திமுக ஒரு கிளீன் ஸ்வீப்போட நாற்பது தொகுதியிலையும் வின் பண்ணிட்டு போனாங்க. இருந்தாலும் அந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இருந்திருந்தா ஒரு கணிசமான தொகுதிகளை கைப்பற்றிருக்கலாம் அப்படின்னு முன்னாள் அமைச்சர்கள் பலருமே வெளிப்படையாவே சொன்னாங்க. இதுக்கப்புறமா தான் அதிமுக பாஜக கூட்டணி வர சட்டமன்ற தேர்தலுக்காக ஒன்று சேர்ந்தது. திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை மொத்தமா சிந்தாம செதறாம வாங்கிடணும் அப்படிங்கிறது தான் அதிமுக மற்றும் பாஜகவோட நிலைப்பாடா இருக்கு. அதனால தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒரு வலுவாவே கட்டமைச்சிட்டு வராங்க. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் தன்னால பிரதமரை சந்திக்க முடியல, அவர் வரும்போது எனக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, இது என்னோட சுயமரியாதையை பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. ஓபிஎஸோட இந்த வெளியேற்றம் nda ல இருக்கிற மற்ற கட்சிகளை ஒரு பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்குது. நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாவே அண்ணன் ஓபிஎஸ் என்கிட்ட கேட்டிருந்தா நானே பிரதமரிடம் அவரை கூட்டிட்டு போய் காமிச்சிருப்பேன், ஆனா ஓபிஎஸ் அவர்கள் கேட்கல அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஓபிஎஸ் அவர்களோ நான் அவர்கிட்ட பேசினேன் அப்படின்னு ஸ்கிரீன்ஷாட்லாம் வெளியிட்டதை பார்த்தோம். இந்த நிலையில தான் ஓபிஎஸ் அவர்களிடம் தவெகவோட சேர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு எதிர்காலத்துல என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. மேலும் செப்டம்பர் நாலாம் தேதி நடக்கவிருந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாநாட்டையும் அவர் தள்ளி வச்சிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணத்தை காரணமா சொன்னாலும் ஓபிஎஸ் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத ஒரு கியூரியாசிட்டியை அதிகமாக்கி இருக்கு. மேலும் அதே கூட்டணியில் இருக்கிற ttv dhinakaran அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கனா இல்லையாங்கிறத நயினார் நாகேந்திரன் கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ttv dhinakaran ஏன் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னு நம்ம விசாரிச்சு பார்த்தோம்னா, ஓபிஎஸ் மட்டும் இல்லைங்க, ttv dhinakaran கூட பிரதமர் மோடி வரும்போதும் சரி, அமித்ஷா அவர்கள் வரும்போதும் சரி, யார் வரும்போதும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு மறுக்கப்படுது அப்படின்னு நமக்கு சில தகவல்கள் வருது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மூப்பனாரோட நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு டிடிவி தினகரனை அழைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெறாத தேமுதிகவே கூப்பிட்டுருக்காங்க, ஆனா ttv dhinakaran அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படல அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த நிலையில தான் டிடிவி அவர்களும் அமமுக தொண்டர்கள் எல்லாருமே தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் ஓபிஎஸ் அவர்கள் முடிவெடுத்த மாதிரியே நம்மளும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி தவெகவுக்கு நிலைப்பாடு எடுக்கலாம் அப்படின்னு சில பேர் அறிவுறுத்துறதாகவும் சொல்றாங்க. இதனுடைய வெளிப்பாடாக தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ttv dhinakaran அவர்கள் விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே அளவு தாக்கத்தை தான் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட பதிலாக பார்க்கப்படுது. அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறதுனால ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பா இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. மேலும் டிடிவி தினகரனை எடப்பாடி பழனிசாமி ஒரு சாஃப்ட் கார்னராகவே தான் அணுகிட்டு வந்தார். அதாவது நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம், அவங்க யார் கூட்டணியும் வேணா கூட்டணி இருக்கலாம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா உரிய மரியாதை கொடுக்கறதில்ல அப்படிங்கிற காரணத்தினால டிடிவி அவர்களோ இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதா தகவல்கள் வருது. அதனால தான் அவர் தவெக பக்கம் நிலைப்பாடு எடுக்கிறாரு அப்படின்னு கருத்துக்கள் சொல்லப்படுது. ஓபிஎஸ் மற்றும் ttv dhinakaran மட்டும் இல்ல, சமீபத்துல தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்திட்டாரு, அதாவது எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கல, அவர் இப்படி நம்ப வச்சு எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு கருத்தை பதிவிட்டு இருந்தாங்க. மேலும் எடப்பாடி அவர்களுக்கு சேர்ற கூட்டம் எல்லாமே அவங்க காசு கொடுத்து தான் கூட்டுறாங்க அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனத்தையும் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு அதிருப்திகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவாங்க அப்படின்னு சொல்லப்படுற கட்சிகள் கிட்ட இருந்து இப்ப சமீபத்துல அதிகமாவே வெளியாகுது. மேலும் இவர்கள் எல்லாருமே தவெக பக்கம் தங்களோட நிலைப்பாடுகளை எடுப்பாங்களா, அப்படி இல்லை அப்படின்னா அதிகமா தொகுதி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பார்கெனிங் பவரா தான் இதை சூஸ் பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த எல்லா கட்சிகளும் தவெக பக்கம் போகுமா இல்ல எந்த கூட்டணியில இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.